லங்கா ஐஓசி எரிபொருள் விலைகளிலும் மாற்றம். கெஹெல்பத்தரவுடன் தொடர்புடைய நடிகைகள் சிஐடி விசேட அறிவிப்பு. வீதியை விட்டு விலகிய கார், பாதசாரி உயிரிழப்பு. முப்பது பலஸ்தீன கைதிகளின் உடல்களை ஒப்படைத்த இஸ்ரேல். சென்னையில் கரையொதுங்கிய நான்கு பெண்களின் சடலங்கள். கிளட்ச் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி கார்ல்சன் வெற்றி. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலைகளுக்கு இணையாக லங்கா ஐஓசி நிறுவனமும் தனது எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளது. அதன்படி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் தொன்னூற்றி இரண்டு ஒக்டைன் பெட்ரோலின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாயாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று பதிமூன்று ரூபாயாக இருந்த ஒரு லிட்டர் சூப்பர் டீசலின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்று பதினெட்டு ரூபாயாக உள்ளது. முன்னூற்று முப்பத்தைந்து ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் பெட்ரோலின் விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை. இருநூற்று எழுபத்தி ஏழு ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் வெள்ளை டீசலின் விலையும் திருத்தப்படவில்லை. நூற்று எண்பது ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் மண்ணெண்ணெயின் விலையிலும் எந்தவித மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபரான கெஹெல்பத்தர பாத்மேவுடன் வெளிநாடுகளுக்கு சென்று தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகப்படும் ஐந்து நடிகைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக இன்று நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடிகைகள் கெஹெல்பத்தர பாத்மேவுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தல், பணச்சலவை அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கவனத்தில் எடுத்துக்கொண்ட கொழும்பு பிரதம நீதவான் விசாரணைகளின் முன்னேற்ற அறிக்கையை நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். கம்பஹா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடுகொம்பல வீதியில் கெஹெல்பத்தர சந்தைக்கு அருகில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். உடுகம்போலவிலிருந்து கொட்டுகொட நோக்கி சென்ற காரொன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் இடது புறத்தில் இருந்த பாதசாரி மீது மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி கம்பஹா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் உடுகம்பொல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் ஆவார். உயிரிழந்தவரின் சடலம் கம்பஹா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கம்பஹா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் தங்கள் பிடியில் உள்ள பலஸ்தீன சிறை கைதிகள் பலரையும் விடுதலை செய்து வருகின்றது. மேலும் உயிரிழந்த பலஸ்தீனர்களின் உடல்களும் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் முப்பது பலஸ்தீனிய கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் இன்று ஒப்படைத்துள்ளது. இஸ்ரேலிய சிறைகளில் உயிரிழந்த ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட முப்பது பலஸ்தீனிய கைதிகளின் உடல்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. காசா முனையில் ஹமாஸ் குழுவினரால் நிர்வகிக்கப்பட்டு வரும் சுகாதாரத்துறையிடம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் கடற்கரையில் நான்கு பெண்களின் சடலங்கள் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கும்மிடிப்பூண்டி இலங்கை அகதிகள் முகாமைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி உட்பட நான்கு பெண்களின் உடல்களை இவ்வாறு கரை ஒதுங்கியுள்ளன. கடல் அலையில் சிக்கிய கல்லூரி மாணவியை காப்பாற்றச் சென்ற பெண்களும் அலையில் சிக்கி பலியானதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடல் அலையில் சிக்கி கல்லூரி மாணவி ஷாலினி, தேவகி செல்வம், பவானி, காயத்ரி ஆகியோர் பலியாகியுள்ளனர். உயிரிழந்த கல்லூரி மாணவி பதினேழு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கிளச் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி அமெரிக்காவின் செயின்ட் லூயிஸ் நகரில் நடந்து வருகின்றது. இந்த தொடரின் கடைசி நாள் இடம்பெற்ற நான்கு போட்டிகளிலும் கார்ல்சன் வெற்றி பெற்று இருபத்தைந்து தசம் ஐந்து புள்ளிகள் எடுத்து சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். பேபியானா கரவுனா பதினாறு தசம் ஐந்து புள்ளிகள் எடுத்து இரண்டாம் இடத்தையும், ஹிகாரு நகமுரா பதினான்கு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளார்கள். முதல் நாளில் முதலிடத்தில் இருந்த குகேஷ் பத்து புள்ளிகளோடு கடைசி இடத்தை பிடித்துள்ளார். சாம்பியன் பட்டம் வென்ற கார்ல்சனுக்கு ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஐந்து கோடி பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு குகேஷுக்கு அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.